நம்முடைய கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாக இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். ஏசாயா அறுபத்தி இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். மணவாளன் மணவாட்டியின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல உன் தேவன் உன் மேல் மகிழ்ச்சியாயிருப்பார். திருமணமான புதிதில் சிறு வயதில் நடந்த அனுபவங்களை நம் வாழ்க்கை துணையிடம் பகிர்ந்து கொள்வதில் பேர் ஆர்வம் உண்டு. திரும்ப திரும்ப அவைகளை சொல்லி மகிழ்ச்சி அடைவோம். அவர்களும் ஆரம்பத்தில் அருமையாக நாம் பேசும் பெருமைகளை கேட்பார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்து இதையே எத்தனை முறை சொல்வாய் என்று எரிந்து விழுந்ததுண்டு. புதிதாய் திருமணமான நாட்களிலிருந்து அந்த சுவாரஸ்யமான தருணங்களை போன்று இப்பொழுது எதுவும் இருப்பதில்லை. ஏனென்றால் நாம் பேசுகின்ற காரியங்கள் நிமித்தம் ஆரம்பத்தில் இருந்த அந்த சந்தோஷமும் எதிர்பார்ப்பும் இப்பொழுது அவர்களுக்கு இருப்பதில்லை. ஆனால் நேசரின் அன்போ என்றும் மாறாதது. புதுமண தம்பதிகளிடம் இருக்கும் நெருக்கமான உறவும் பிரிக்க முடியாத அன்பும் குறையாக தெரிந்திருப்பினும் புரிந்து கொண்டு பொறுமையாக கையாள்வதை விட மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து மணவாட்டியாகிய சபை மக்களாகிய நம்மேல் மகிழ்ச்சியா இருக்கிறார். நேச மணவாளனாகிய இயேசுவை நாம் நேசிப்போம். செல்லம்மா பெயர் வைத்து அழைப்பது போல அவருடைய வாய் சொல்லும் புது நாமத்தினால் நம்மை அழைத்திருக்கிறார். அலங்காரமான கிரீடமாக அவருடைய கையில் இருக்கின்றோம். ராஜ முடியுமாக இருக்கிறோம். எனவே எப்பொழுதும் ஒரு மணவாளனின் அன்பை பெற்றுக்கொள்ள நாமும் மிகுந்த பிரயாசப்படுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீரே எங்களது மணவாளனாக நாங்கள் நினைத்து உம்மில் நாங்கள் மகிழ்ந்து களி கூறுகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.